சயான் கோலிவாடா கோக்ரிநகர் அம்பேத்கர் நகர் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் 21ஆம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு மாலை 7 மணிக்கு 108 மகா திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் பெண் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பூஜையை தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இரவு 9 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. இசை சக்கரவர்த்தி டி.எம். சௌந்தரராஜனின் 101வது பிறந்த நாள் நினைவாக மும்பை டிஎம்எஸ் எம்.என். நரசிம்மன், இசைராஜா ஆர். டி. ராஜன், சாய்முரளி குழுவினர் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சமூக சேவகர் சதானந்த் செட்டி, ரூபா நாயுடு, சி.ஏ. வெட்டீஸ்வர் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர் மற்றும் இசை கலைஞர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களில் குலுக்கல் முறையில் தேர்வு பெற்ற மலர், ஜோதி பிரியா கதிரேசன், பகவதி ஆகியோருக்கு படுக்கப்பத்து ஸ்ரீ சிவராம பார்த்திபன் நாடார் குடும்பத்தினர் சார்பில் திருவிளக்கு பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் புதுக்குடி ஆர். தமிழ்ச்செல்வன் நாடார் குடும்பத்தினர் சார்பில் அன்பளிப்பு வழங்கப்பட்டது. வருஷாபிஷேக நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் தலைவர் எம்.எம். முருகராஜ் நாடார் தலைமையில் செயலாளர் விருத்தீஸ்வரன் நாடார், பொருளாளர் காமராஜ் நாடார் மற்றும் நிர்வாக குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.